அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இப்பொழுது முஹர்ரம் மாதத்திலே இருக்கின்றோம். அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான மாதம். அதே போன்று அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான ஒரு சூரா குர்ஆனிலே இருக்கின்றது. இந்த சூறாவை அதிகமாக ஓதுவோம். ஓதி அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அல்லாஹ்வினுடைய உதவிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நான்கு மாதங்களை கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். நான்கு மாதங்கள் சிறப்பிற்குரிய மாதம். அதில் ஒரு மாதம் தான் முஹர்ரம் மாதம். அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான மாதங்களில் ஒரு மாதம் இந்த முஹர்ரம் மாதம். அதே போன்று அல் குர்ஆனிலே நூற்றி பதினான்கு சூறாக்கள் இருக்கின்றது. அதிலே அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான சூறாக்களில் ஒன்றுதான் சூரத்துல் இஹ்லாஸ். இந்த சூரத்துல் இஹ்லாஸை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். ஒரு முறை ஒரு சஹாபி அவர் எல்லா தொழுகையிலும் எல்லா ரக்காத்துக்களிலும் சூரத்துல் இஹ்லாஸை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த சஹாபியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியிடம் வினவிய பொழுது அந்த சஹாபி கூறினார்கள், எனக்கு சூரத்துல் இஹ்லாஸ் மிகவும் பிடித்திருக்கின்றது, நான் இந்த சூரத்துல் இஹ்லாஸை நேசிக்கின்றேன் என்று அந்த சஹாபி கூறிய பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் சூரத்துல் இஹ்லாஸை நேசிப்பதன் காரணமாக அல்லாஹ் உங்களை நேசிக்கின்றான் என்று அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூரா இந்த சூரத்துல் இஹ்லாஸாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூரத்துல் இஹ்லாஸினுடைய சிறப்புகளை அறிந்து அதிகமாக நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான்.